ஒரு சித்தம் உண்டாகி முனிவு இயலாதோர் பொருள் அது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தெலும்பு ஏறினர். சுற்றம் என்னும் தொல் பசு குழாங்கள் பற்றி அடைத்து பதநிழற் பெருகவும் விரதகமே பரமாக வேதியரும் சரதம் ஆகவே சாத்திரம் காட்டினர். சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர். மிண்டியா மாயா வாதம் என்னும் சண்டா மாருதம் சுழித்து அடித்து ஆறார்த்து உலோகதயம் எனும் உன் திறன் பாம்பின் கலா பேதித்த கடும் விடம் எய்தி அதில் பெருமாயை என பல சூலம். இது பாடல். இது உங்களுக்கு புரியுதா இல்லையா தெரியல. இதை நான் வேற விதமாக எழுதுகிறேன். தெய்வம் உண்டு என்று மனதில் ஒரு உறுதியான எண்ணம் உண்டாகி அதற்கு எதிரான வெறுப்பு எதுவும் இன்றி அந்த தெய்வ சித்தாந்தத்தின் உண்மையான பொருளை கருதுவோரே உண்மையான அடியார்கள். நல்லா கேட்டுங்க. தெய்வம் உண்டு என்று மனதில் ஒரு உறுதியான, உண்மையாக தெய்வம் இருக்குன்னு உறுதியாக நம்பணும். இருக்குதா இல்லையான்னு கேள்விக்குறியில் தெய்வம் நமக்கு சக்தி கொடுக்காது. தெய்வம் உண்டு என்று மனதில் ஒரு உறுதியான எண்ணம் உண்டாகி அதற்கு எதிரான வெறுப்பு எதுவும் இன்றி, எதிரான எதிர்ப்பே இருக்கக்கூடாது. நீங்கள் நம்புறீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அதை நம்பணும். அப்படி எல்லாரும் சேர்ந்து ஒருமித்து இருந்தால் தான் அந்த தெய்வத்தன்மை வரும். அதற்கு எதிரான வெறுப்பு எதுவும் இன்றி அந்த தெய்வ சித்தாந்தத்தின் உண்மையான பொருளை கருதுவோரே உண்மையான அடியார்கள். ஆனால் 6 கோடி மாயா சக்திகள், அதாவது சுத்தமான மாயை அசுத்தமான மாயை என பிரிவு தோன்றி சுத்த மாயைகளாகிய நல்ல உட்பொருளுக்கு எதிரான சக்திகள் தோன்றிவிட்டன. இப்போ நீங்கள் அப்படி உண்மையாகவே கும்பாக இருக்கும்போது உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன கும்பிட்றா அப்படின்னு உங்களை ஒரு விதமான கேலி கூத்தாக்குவாங்க. அதைத்தான் சொல்கிறார். நல்ல உட்பொருளுக்கு எதிரான சக்திகள் தோன்றிவிட்டன. நட்பு உள்ளவர்களும் உறவினர்களும் மற்றும் மற்றவரும் பலரும் கூடி தெய்வத்துக்கு எதிரான நாத்திகம் பேசி பேசி நாவில் புண்ணாகி தழும்பாக்கி கொண்டு விட்டார்கள். சித்தம் என்பது அதுவல்ல. இளம் பருவம் தொடங்கி முதுமை பருவம் உள்ளவர்களெல்லாம் தினந்தோறும் திருக்கோயிலுக்கு செல்கிறார்கள், அர்ச்சனை செய்கிறார்கள், திருவிழா நடத்துகிறார்கள், தெருக்கூத்தும் நடத்துகிறார்கள். இப்படி மணிக்கணக்கில் சிவை பூஜை செய்வர்களெல்லாம் இறையுணர்வை உடையவர்களா என்பவர்களா? ஆடுறாங்க, பாடுறாங்க, இவ எல்லாமே உண்மையான சிவபூஜை தெய்வபக்தி உடையவராங்கிற சந்தேகத்துக்கு சொல்கிறார். எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, எல்லா கூட்டம் எல்லாமே போகிறாங்க, எல்லா அத்தனை பேரும் உண்மையான பக்தி உடையவர்களா? அதுதான் அவருடைய வினா. ஆனால் இத்தனை பேரும் இப்படி பேசுகிறாங்க, ஆனால் அப்படி கோயிலுக்கு போகிறவங்களாம் அது அவங்களுக்கு மாறானவங்கன்னா அவையோடு சேர்ந்தவங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இளம் பருவம் தொடங்கி முதுமை பருவம் உள்ளவர்களாம் தினந்தோறும் கோயில்களுக்கு செல்கிறார்கள், அர்ச்சனை செய்கிறார்கள், திருவிழா நடத்துகிறார்கள், தெருக்கூத்தும் நடத்துகிறார்கள். இப்படி மணிக்கணக்கில் சிவபூஜை செய்வர்களாம் இறையுணர்வு உடையவர் என்பவர்களா? இல்லை, இல்லை உணர்வோடு செய்துதான் சிவபூஜை, சொந்தம் பந்தம் சுற்றம் சூழம் என்று சொல்லத்தக்க தான் ஈன்ற கன்றோடு பாசம் கொண்ட பசு போல சாதுவாக உள்ள மனித கூட்டம் என்மேல் பாவம் இருப்பது போல் காட்டி நான் பற்றை விட்டு இறைவன் திருவடி சேர தடுப்பர். வேதம் கற்ற பிராமணர் கூட்டம் சாதி சடங்கு விரதம் என தனது சாத்திர மேன்மையை கூறி குழப்பம் செய்வார்கள். சமயவாதிகள் ஒன்று கூடி அவரவர் மத கோட்பாடுகளை உயர்ந்து என்று கூறி வாதம் செய்வர். என்ற மதம் பெருசு, ஒன்றரை மதம் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலில் இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயில். இப்போ வந்து இது ஒரு குறிப்பான வைணவம் சேர்ந்து இருப்பீங்க இல்லையா, சைவம் சேர்ந்து இருப்பீங்க. சில பேர் பெருமாள் கோயிலுக்கு போவாங்க, சில பேர் சிவன் கோயிலுக்கு போவாங்க. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது வந்து காசிக்கு போகிறவங்க வடநாட்டுக்கு போய் அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வரணும்னு சொல்லுவாங்க. அதில் சில பேர் வந்து என்னன்னா, நான் பெருமாள் கோயிலுக்கு தான் கும்பிடுவேன், சிவ கோயிலுக்கு கும்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க.
அரியும் சிவனும் ஒன்றுன்னு ஐயா எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்க, நல்லா கவனமாக கேளுங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் வாலி வந்து மறைஞ்சின்னு சொல்கிறார் ராமன். அந்த அது பாவம்னு சொல்லி நினச்சோன்னா அவர் வந்து ராமேஸ்வரம் வந்து ஈஸ்வரனுக்கு கோயில் எழுப்புறார். ராமன் ஈஸ்வரனுக்கு கோயில் என்பது ராமேஸ்வரம். அந்த ராமேஸ்வரத்தில் ராமன் வந்து வைணவர், ஈஸ்வரன் வந்து சைவம். அப்படின்னா நான் பெருமாள் கோயிலுக்காரரை வந்து சிவன் கோயிலுக்கு போக மாட்டேங்கிறது என்ன அர்த்தம்? ஏன்னா ராமன் தான் வந்து அவருக்கு ஏற்படுத்துகிறாரு. அதனால் இந்த மாதிரி பொய் வாதங்க பேசுறதுக்காக சொல்கிறேன்.
தில்லை கூத்த நாம மட்டுமா பார்க்குறோம்? கேளுங்க கதையை.
அதே மாதிரி தில்லைக்கு போனீங்கன்னா பக்கத்துலேயும் கோவிந்தராஜ் இருப்பார், அவர் வைணவர். ஏன் இருக்கிறாருன்னா நடராஜன் கூத்து நடனம் ஆடுறது ரசிக்கணுங்கிறதுக்காக பக்கத்தில் இருந்து அவர் ரசிக்கிறார். மூணாவது எல்லாரும் iyyappan கோயிலுக்கு போகிறீங்க. iyyappan யாருக்கு பிறந்தார்? சிவனுக்கும் திருமாலுக்கும் பிறந்தவர். ஆகவே இந்த சாதி இந்த கோயில் இந்த இதுங்கிறதெல்லாம் கிடையாது. சிவன் எல்லாருமே ஒன்று. இப்போ 6 மணிக்கு நீங்கள் டிவி பார்க்குறவி ஒரு ராமாயணம் ஓடிட்டுருக்கு. அந்த ராமாயணத்துக்கு சிவபெருமான் தான் சொல்கிறார் வரலாற்றையே. அப்போ நாமளே ஒரு கற்பனை பண்ணி நம்ம இது பண்ணக்கூடாது. ஏன்னா சாஸ்திரங்கள் பொய் இருக்குங்கிறது வேறு, அது நம்ம ஆய்வு பண்ணித்தான் வழி போகணும். ஆனால் அந்த கோயிலுக்கு போகக்கூடாது, இந்த கோயில் எல்லாமே தெய்வம் தான். இன்னும் மேலே போனோம்னா கிறிஸ்தவர்கள், வைணவர்கள், அப்புறம் சமய எல்லாமே ஒன்று தான். இதில் வந்து முஸ்லீம் அப்படிங்கிறதெல்லாம் அங்கேயும் இதனுடைய தாக்கம் இருக்குது. அதனால் நம்ம எல்லாத்தையும் ஒன்று தான் வச்சுக்கணும். அவையவையே அவையவைகள் கலாச்சாரம் அந்த இடத்துக்கு பூந்து வச்சுக்கிறாங்களுடைய தெய்வங்கள் ஒன்று தான். அதுதான் இங்கே சொல்கிறார். சமயவாதிகள் ஒன்று கூடி அவரவர் மத கோட்பாடு உயர்ந்தது என்று கூறி வாதம் செய்வர், சண்டை செய்வர், மக்களை குழப்புவர். அதற்கு மேலாக ஆர்ப்பாட்டம் யாத்திரை என்று கலகம் ஊட்டுவர். அப்பொழுது உறுதியான மாயாவாதம் சூறாவளி காற்றாக பெருத்து சுழன்று வீசி பெரிய சத்தத்தை கொட்டும். அதனால் உலகாயதம் என்னும், அதாவது கடவுள் இல்லை என்று சொல்லப்படும் மினுமினுப்பு காட்டும் கொடிய நச்சுக்காற்று பரவி பல வகையான மாயக்கூத்துகள் தொடங்கும். இப்போ அதுதான் நடந்துட்டுருக்கு. நீங்கள் தான் புரிச்சு நான் இது பண்ணுறேன். இப்போ எல்லாமே அது இதுன்னு மத கோட்பாடு சாமி நடந்துட்டுருக்கு. அதைத்தான் அந்த காலத்திலேயே எழுதியிருக்காரு ஆய்வு பண்ணி. அப்போ அவர் தான் உண்மையான மாணிக்கவாசகர். அப்போவே ஒரு அறிவுபூர்வமான சிந்தனை சொல்லியிருக்கார். பருப்பொருள் முதன்மையானது, உணர்வு இரண்டாம் நிலையானது, உணவு பருப்பொருளும் தோன்றுகிறது என்று பொருள் முதல்வாதிகள் கருதுகிறார்கள். நம்மை சுற்றியுள்ள உலகத்தை கடவுள் படைக்கவில்லை, அது சுயேட்சையாக எந்த அறிவினாலோ ஆன்மாவினாலோ படைக்கப்படவில்லை. உணர்விலிருந்து சுயேட்சை இருக்கின்ற புறநிலையில் பொருட்கள் மக்களுடைய உணர்வு பிரதிபலிக்கின்று அவர்கள் கூறுகிறார்கள். இயற்கை தோன்றுவதற்கு நெடுங்காலத்துக்கு முன்பே மெய்ப்பொருள், அதாவது பகுத்தறிவு, ஆன்மா ஆகியவை இருக்கிறது. உண்மையில் அதை படைத்தது கடவுளே என்று கருதும் முதல்வாதிகள் கூறுகிறார்கள். இதற்கு காரசாரமான போராட்டம் பல நூற்றாண்டுகளாக மட்டுமல்ல, காரல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின் காலங்களில் மட்டுமல்ல, இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது இங்கே மாணிக்கவாசகர் 52 வரிகள் உள்ளடங்கிய பாடல்களை கூறுவது கருத்து முதல்வாதமா, பொருள் முதல்வாதமா அல்லது இரண்டும் கலந்த கலவையா வாதம் என எனக்கு வினா எழுப்புகிறது. தொழுது உளமுருகி அழுது உடங்கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிதரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகி நல் இடையரா அன்பின் பசுமரத்து ஆணி அறைந்தால் போல கசிவது பெருகி கடலென மருகி அகம் குலைந்து அனுகூலமாய் மைவீர்த்து சகம் பே என்று தம்மை சிரிப்ப நான் அது ஒழிந்து நாடவர் பழித்துறை பூனது ஆக கோணுதல் இன்றி சதர் இழந்து அரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக கற்றாமணம் என கதறியும் பதறியும் மற்றுமோர் தெய்வம் கனவிலும் நினையாது அருபரத்து ஒருவன் அவனில் வந்து குருபரன் ஆகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல முன் பின்னாய் முனியாது அத்திசை என்பு என்பு நைந்து உருகி நெக்கி நெக்கி ஏங்கி அன்பு எனும் ஆறு கரை அது புரள நண்புலன் ஒன்றி நாதா என்று அரற்றி உரை தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரைமலர் முட்டியமைத்து இருதயம் மலர கண்களி கூற நுண் துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பர் தாயே நீ ஆகி தளர்வத்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி வினைகெட கைதர கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசையே போற்றி. இறைவா, முன்னர் சொல்லியது போல சோர்வடையாமலும் தாம் கொண்ட கொள்கையில் சிறிது மாறுபடாமலும் நெருப்பிலிட்ட மெழுகு போல மனம் உருகி உருகி தனது அடியார்கள் உன்னை வணங்குவார்கள். உடலானது சிலிர்த்திட சிலிர்த்திட அழுது புரண்டு ஆட்டம் போடுவர். கத்தியும் கதறியும் பாட்டு பாடியும் வழிபாடு செய்வார்கள். தம் பிடிக்குள் அகப்பட்டதை இரும்பு குறியீடு விட்டு விடாது. அதுபோல அறியாத முட்டாள்கள் தாம் சொல்வது செய்து மட்டும் நல்லதென்று பிடிவாதமாக ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். அதுபோல இறைவன் மேல் அன்பு கொண்ட அடியார்கள் அதை விட்டுவிட மாட்டார்கள். பச்சை மரத்தில் ஆழமாக அடிக்கப்பட்ட ஆணி பிறகு வெளியே விட எடுக்க முடியாத போல அடியார்களின் உள்ளத்தில் ஊன்றிவிட்ட இறைமையை யாரும் மாற்றிவிட முடியாது. உருக்கமாய் காணப்படுவர். பிறகு மனம் வாடிப்போய் கடல் அலை போய் திரும்பி திரும்பி வருவது போல அங்கும் உடல் படபடுத்து அலைவர். இதை பார்த்த ஊர் மக்கள் இவனுக்கென்ன பேய் பிசாசு பிடித்து விட்டதோ என்று எள்ளி நகையாடி பரிகாசித்தலும் அந்த வெட்கக்கேட்டை பற்றி கவலைப்படாமலும் அதற்கு சரி என்று கூறி ஏற்றுக்கொள்கிறார். அதனால் மனத்தில் எந்த விதமான மாறுபாடும் கொள்ளாமல் சிவனருள் ஒன்றே பேரின்பம் என்று வந்து வீடு பேற்றையே பெரிதாக எண்ணி கொள்வார்கள். காணாமல் போன கன்று திரும்பி வந்து விட்டால் பசுமாடு எவ்வாறு மகிழ்ச்சி அடைந்து மா என்று கத்துமோ அப்படி அடியார்கள் இறைவன் அருளை அனுபவித்து கதறியது இன்பம் பெறுவர். அவர்கள் கனவில் கூட வேறு தெய்வத்தை நினைக்க மாட்டார்கள். அவர்கள் அந்த இறைவன் குருவாக இந்த பூமிக்கு வந்து தானாக என்னை ஏற்றுக்கொண்டவன் அல்லவா, நாங்கள் அவன் திருவடியை பெரும்பேறு என்று எண்ணுவோம், அது கேவலம் என்று எண்ண மாட்டோம். ஒரு நிழல் ஒரு உருவத்தை தொடர்ந்து செல்வது போல முன்னும் பின்னுமாக இறைவனை தொடர்ந்தே செல்வோம். எந்த திசையிலிருந்து அவன் எனக்கு அருள் செய்தானோ அந்த திருப்பெருந்துறையின் திசையை நோக்கி நான் எனது எலும்புருக கண்ணீர் சிந்தி தொழுவேன். எங்களது அடியார்கள் பக்தி என்னும் நதியானது கரை புரண்டு ஓடும் வண்ணமாக சிவனோடு கருணையோடு அறிவுபூர்வமான ஒருமைப்பாட்டுடன் சிவசிவா என்று கூறி கும்பிடுவர். உடலுக்குள் மயிர்கால்கள் சிலிர்த்து போக மலர்கரத்தை குவித்து கும்பிடுவோம். கூவி அழிப்போம். கண்குளிர நெஞ்சத்தாமரை விரிய கண்ணீர் வர்கள் தளர்ச்சியடையாமல் நாள்தோறும் இறைவனை வழிபடுவோம். அத்தகைய அடியோர்களாகிய எங்களுக்கு தாய் போல எங்களை காப்பவன் வணக்கம். மெய்யுணர்வாம் சிவஞானத்தை போதித்த வேதாசிரியாக எங்கள் வினாக்களை நீக்கும்படி கை கொடுத்து காக்கின்ற என் கடவுளுக்கு வணக்கம். பொன்னிற மதுரை இறைவா வணக்கம்.